ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதோட எட்டாவது தடவை வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்குறேன், சரியாகவே பேசலை. நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் வந்துட்டு ஒரு மூணு கோடை போட்டுட்ருக்கேன். இது எதுக்குன்னா, பொன்னாங்கண்ணி கீரை வந்து வீட்டில் பறித்தேன். வீட்டில் பறித்ததே திரும்பவும் மண்ணில் ஊண்டு வச்சிட்ருக்கேன். ஏன்னா ஏற்கனவே கடையில் நாங்கள் வாங்கினது வந்து மண்ணில் ஊண்டு வச்சுருந்தேன்னா அது நல்லாவே தழுத்துருந்துச்சு. ஒரு மாதம் கழித்து பறிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் செவன்டீன்த். இன்றைக்கி காலையில் நல்லா மழை பெஞ்சிச்சு. விடிய காலையில் ஒரு நாலு மணி இருக்குங்க. நல்லா மழை, ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெஞ்சிச்சு. காலையில் பார்த்தேன் வாசல் வெளியே பார்க்கவே மழையில் நனைஞ்சு நல்லா தலை தலைன்னு பார்க்க க்ரீன் கலரில் நல்லா பளபளன்னு இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி அதை பறித்து பருப்பு கூட்டு வச்சு ஹரிஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கீரையை வந்து இன்றைக்கி பறிச்சிட்டேன். பரவாயில்ல, நாலு பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தழுத்துருக்கு. பருப்பு கூட கொஞ்சம் போட்டோம்னா எக்ஸ்ட்ரா வரும் இல்லையா கீரை, அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா பருப்பு போடணும் பொன்னாங்கண்ணி கீரையில். அப்போ தான் லை லைட்டாக அந்த கசப்பு தன்மை வந்து தெரியாது. இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பளம் பொரிக்கணும். இந்த கீரை பண்ணுறதுக்கு முன்னாடி அப்பளம் பொரித்து எடுத்துடணும் கடாயில். நான் வந்து இண்டாலியம் கடாய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். நான்ஸ்டிக் கடாய் வந்து வாங்குறதில்ல. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதில் இருக்கிற பெயிண்டெல்லாம் வந்துடுது. அதனால் நான்ஸ்டிக் கடாய் வாங்குறதே கிடையாது. நான் எப்போவுமே வாங்க மாட்டேன். இண்டாலியம் கடாய் தான் அதிகமாக என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் தான் நான் எல்லாமே சமைப்பேன். நான்வெஜ்ஜாக இருந்தாலும் வெஜிடேரியனாக இருந்தாலும் இந்த கடாயில் தான் சமைப்பேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக்கே தோற்று போயிடும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு சீரகம் போட்டு காஞ்ச மிளகா வெங்காயம் போட்டு வதக்கிட்டு பாசிப்பருப்பை அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துட்டு, எடுக்கக்கூடாது, அதுலேயே நறுக்கி வச்சுருந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரையை அதில் போட்டு வேக விட்டுருவேன். ரெண்டாவியில் வெந்துடும். எதுக்குன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், ரெண்டும் ஒன்றா வேக போட்டோன்னா. அதனால் அப்புறம் அது ரெடி ஆயிடுச்சு கீரை. அடுத்து வந்து முட்டை கிரேவி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டை கிரேவிக்கு என்னென்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போடுறதுன்னா போட்டுக்கலாம், கருவேப்பிலை தக்காளி கொஞ்சம் கரம் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு மிக்சடு மிளகாய் தூள் போட்டு கிரேவி நல்லா வற்றி வந்ததும் அவிச்சு வச்சுருந்த முட்டையை அதில் போட்டு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் என்ன செய்கிறேன் அப்படின்னா, நெத்திலி கருவாடு அதை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் இறக்குற ஸ்டேஜ் கொஞ்சம் முன்னாடி மிக்சடு மிளகாய் தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு கருவாடான்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ லஞ்ச் பாக்ஸ் வந்து அரிசிக்கு கட்டிகிட்ருக்கேன். பருப்பு கீரை பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை நல்லா மசிச்சு விட்டுறணும். சாதமும் நெய்யும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி வச்சுட்டு அடுத்த ஒரு பாக்ஸில் வந்து சாம்பார் சாதம் கட்டிட்டேன். முட்டை கிரேவி, அப்பளம், கருவாடு ஃப்ரை பண்ணது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. டுடே லன்ச் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டே என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Bye friends.